Spiritual TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக sani vakra nivarthi பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக சக் அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போது சனி வக்ர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து mesham முதல் meenam வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அர்த்தாசிரம சனி, அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாசிரமம்னா நாலு, அவதி பெற்றுட்டு இருக்கிறீங்க. உடல்நல ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தாயுடைய உடல்நல தொந்தரவுனால மருத்துவ விரயங்களும் வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்களும் யூரினரி இன்ஃபெக்ஷன் போன்ற அத்தனை பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு வந்துகிட்டு இருந்தீங்க. அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு குருவுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு கிடைக்காம இருந்துச்சு. என்ன அதில் ஒரு ஆறுதல் அப்படின்னு சொன்னாக்க, குருவுடைய பார்வை கிடைக்குது. இந்த குருவுடைய பார்வை எத்தனை நாள் கிடைக்குது அப்படின்னாக்க, பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு அதிசாரம் வாங்கி மிதுனத்திலேருந்து கர்க்கடகத்தில் உச்சம் பெற்ற குரு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போ இந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்றது இருக்குமா? ரிலாக்ஸேஷன் இருக்கும். சரி, அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது மாத்ருஸ்தானம். உங்களுடைய இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலே உடனடியாக உங்களுடைய குடும்ப மருத்துவரை அணுகிறது சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி நிறைய பிரச்சனைகள் காம்ப்ளிகேட்டட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சிறு சிறு கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கிளம்புறது என்ன பண்ணிடணும் அப்படின்னாக்க, புறப்பட போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம்னாக்க ஆசுவாசமாக டென்ஷன் ஃப்ரீயாக போகலாம். இல்லைனாக்க சிறு சிறு வண்டி வாகனங்களில் கண்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்திலையும் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடலில் அங்கஹீனங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி பயமுறுத்துறீங்களே அப்படின்னாக்க, பயமுறுத்தலை, prevention is better than cure. வருமுன் காப்பது தான் ஜோதிஷ சாஸ்திரங்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் உண்டான பணி. ஜோதிஷம் அப்படின்றது வேதத்துடைய ஒரு அங்கம்.
எப்போவுமே நாம் வேதத்தை ரட்சித்தோம் அப்படின்னாக்க நம்மளை வேதம் காக்கும். அப்படியேற்பட்ட இந்த இறைவனிலையும் இந்த ஜோதிஷ பணியில் உள்ளவங்க சொல்கிறத கேளுங்க கொஞ்சம் தயவுசெய்து. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, எப்பொழுதுமே prevention is better than cure. அடுத்தது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விருச்சிக ராசி சேர்ந்தவங்களுக்கு உஷ்ண பாடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, உஷ்ண தொடர்புடைய வாய்ப்பு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, ரத்தத்தில் ஹை பிபியோ லோ பிபியோ ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் அது குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவானுக்கு பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்குமே சதசப்தம பார்வை உண்டு. சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு சதசப்தம பார்வையை தவிர ரெண்டு விசேஷ பார்வைகள் இருக்குது. ஒன்று விசேஷ பார்வை, மூணாம் பார்வை. இந்த மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசியுடைய அதிபதியுடைய இன்னொரு வீடான மேஷத்தை பார்க்குறார். அது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம். அதுக்கு அடுத்தது அவர் எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்க சிம்மத்தை பார்க்குறாரு. simmam அப்படின்ற பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. இதை தவிர உங்களுடைய ராசியையும் பார்க்குறாரு. அப்போ ஆறாம் இடம் அப்படின்றது இந்த விருச்சிக ராசி சேர்ந்த நண்பர்கள், நானும் படிச்சிருக்கேன் சாமி, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, அதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நீண்ட நாட்களாக நான் பதவியில் இருக்கேன், எனக்கு ஒரு பதவி உயர்வோ ஒரு பண வரவோ கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தனக்காரகனோட குருவுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு மற்றும் பணி பாதுகாப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவானுடைய ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாரு, பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. இந்த ரெண்டு பார்வைகளும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தரும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிற்று த ஐ மீன் பிரச்சனைகள் வரும். படிக்க மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வீடு, வாகனம், இதில் பார்த்தீங்கன்னா வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். இருந்தாலும் வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக போங்க, காலில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்தை, அதாவது தொழில் ஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்குறார். பத்தாம் இடத்தை தொழில் பார்க்கும்போது தொழிலில் வந்து மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். ஆறாம் இடத்தை பார்க்குறாருன்னா இந்த இது இவ்வளோ நாளாக கடனில் அனுபவ பிரச்சனைகளில் இருந்தவங்க கடன் இல்லாத காலகட்டமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இவ கடன் முன் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது கடன் கேட்குற இடத்துல போன உடனேவே கடன் கொடுக்கறதுக்கு அவங்களே முன் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்தை வந்து சனி பார்க்குறார். பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சிறு சிறு இடர்பாடுகள் இருக்கும். என்ன இடர்பாடுகள்னால், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க மூலியமாக அவங்க லீவு போடுவாங்க, வண்டி வாகனங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அதை தவிர வந்து அதாவது இங்கேருந்து ஒரு இடத்துக்கு கரெக்ட் டயத்துக்கு போனோம்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜீவனஸ்தானம்னு சொல்கிறதுனா கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட முடியாது. என்ன தொழிலில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, நேரம் கடந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆவீங்க. தந்தையின் உடல்நிலையில் ஜாகிரதையாக பார்த்துங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து கர்மஸ்தானத்தையே வந்து சனி பகவான் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இது தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். எப்போவுமே தொழிலில் மாறுபட்ட தொழில்களை செஞ்சு அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம்? ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கலை அப்படின்னா என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
கண்டிப்பாக அற்புதமாக சொன்னீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல நிலை இருக்கும். ஏன்னா தனக்காரனான குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பொருளாதாரத்தில் நல்ல நிலை, ஏற்றமான நிலை இருக்கும். சரி, பொருளாதாரத்தில் எப்படி தானம் பண்ணலாம்? அப்பதாப்பட்டது சனி பகவானுக்கு பிடித்த பதார்த்தங்கள் அப்படின்றது இரும்பு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்கள், பேரிச்சம்பழம், நாகல் பழம், இது எல்லாமே உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் நம்ம கீழே வேலை பார்க்குறவங்க, தூய்மை பணியாளர்கள், இவங்களுக்கு எல்லாருமே ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பேரிச்சம்பழம், நாகல் பழம் வாங்கி கொடுக்கலாம். இதை தவிர கருப்பட்டி வாங்கி கொடுக்கலாம். கருப்பட்டியில் பொறுத்தளவுக்கு இரும்பு சத்து உண்டு, புரதச்சத்து உண்டு. உழைக்கிற பணியாளர்களுக்கு ஜீவன் கொடுக்கக்கூடியது இந்த கருப்பட்டி வாங்கி கொடுக்கலாம். இதை தவிர பார்த்தோம்னாக்க பனை விதைகள் வாங்கி அதை விதை பண்ணலாம். விதை பண்ணி பனை மரம் வளர்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வேப்ப மரம் வளர்க்குறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேப்ப மரத்தில் பொறுத்தளவுக்கு உடல் உபாதைகளை போக்கக்கூடிய காற்று உண்டு, அது நல்ல இப்போ சுவாசத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ வேப்ப மரம் வளர்க்கலாம், பனை மரம் வளர்க்கலாம். அதுக்கு பனை விதைகள் வாங்கி கொடுக்கலாம். இந்த பனை விதைகள் யாருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாக்க விவசாய பணிகள் செய்யக்கூடிய விவசாய தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வாங்கி கொடுக்கும்போது அவங்க அங்கே வளர்க்கும் போது நமக்கு உண்டான பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சந்திரஹோரையான ஆறு டு ஏழில் விநாயகருக்கு ஒரு வெத்திலை மாலை மற்றும் தேங்காய் மாலை வாங்கி சாத்திவிட்டு விநாயகருக்கு அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுக்கலாம். அதே போல் இந்த இடைப்பட்ட நூற்றி பத்து நாளில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர் வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி சாப்பிட்டு வந்தீங்கன்னாலும் பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இடைப்பட்ட நூற்றி பத்து நாளில் ஒரு நாள் ஏதாவது வாய்ப்பு கிடைச்சாக்க கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் உள்ள ஸ்தானுமாலயர் கோயில் சுசீந்திரம்ன்ற இடத்துக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். இல்லை நாமக்கல்லில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். இல்லை சென்னை வாசியாக இருந்தீங்கன்னாக்கா நங்கநல்லூரில் உள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். இதில் ஏதா இல்லை எனக்கு அவ்வளோலாம் போக முடியாது அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்தி கொண்டு வருவதும் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்துறதும் ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சாமி எனக்கு இதுக்கெல்லாம் செய்கிறதுக்கு பொருளாதாரம் இல்லை, நானே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து படாத பாடு பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறதுக்கு எளிய காயத்ரி இருக்குது. சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் சனி ஓரையான காலத்தால் ஆறு டு ஏழில் சனியுடைய காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத், இதை சனிக்கிழமை தோறும் சனி ஹோரையில் நூற்றி எட்டு முறை சொல்லணும். இதை தவிர இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் கார்த்தால சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சபட்சம் எட்டு ட்ரிப்பு இந்த சனி காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையுமே விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்களை செய்யும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, விருச்சிக ராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் கவனமாக இருங்கோ. ஏன்னா நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி, சனி ஆட்சி பெற்று கும்பத்திலேயே மூல திரிகோணத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து எந்த ஒரு டெசிஷனும், அதாவது எந்த ஒரு டெசிஷனும் எடுக்காமல் இருங்கோ, பொறுமையாக இருங்கோ. ஏன்னா டெசிஷன் எடுக்கிறதன் மூலியமாக தவறாக போகும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இருப்பினும் அதுக்குண்டான டாக்குமெண்டேஷன்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால உங்களுடைய பகை பகை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து கடன் ப இல்லாத இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடன் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து கடன் கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிச்சயமாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. எகைன் உடல் நலத்தில் கொஞ்சம் பாருங்க. அதாவது கழிவு பாதைகள் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருங்கோ. எலும்பு தேய்மானம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தோம்னா தொழிலில் மாறுதல்கள் வரும், ஏற்றங்கள் இருக்கும். தொழிலில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர தொழிலில் பார்த்தீங்களேனால் புதிய புதிய யுக்திகளை கையாளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர வந்து தந்தையின் உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்பது விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.